தெரியுதுங்களா பெரிய பாறை, அது கீழே தான் சமணப்பள்ளி இருந்திருக்கு. நமக்கு இந்த கோரை அமைச்சதுனால இந்த சமணப்பள்ளி இதில் வந்து நிறைய அடி வாங்கியிருக்குங்க.
இதெல்லாமே குவாரி கல்லாக தான் இருந்தது. ஆனால் நாளடைவில் குவாரி அமைக்க சொல்ல இங்கேயும் சேர்த்து உடச்சி எடுத்துட்டாங்க. இங்கே நிறைய படுக்கைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ அழிஞ்சிருச்சு.
இந்த பழமையான அந்த படிகளை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். ஒரு 2 3 படிகள் இருக்குது. நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்குங்க இந்த பாறைக்கு கீழே. இந்த இடத்துல இருக்கு பாருங்க கல்வெட்டு, இங்கே இருக்குங்களா?
ஒரு குழி மாதிரி வெட்டி வச்சுருந்தாங்க. அதில் சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரியும், நல்லா நல்லா நினைவு இருக்குது.
தெரியுங்களா? இங்கேருந்து நமக்கு சமண படுக்கைகள் இந்த இடத்துல நல்லா தெளிவாக தெரியும். 1 2 3 4 5 படுக்கைகள் இருக்குது. அந்த பக்கம் ஒரு 5 படுக்கைகள் இருக்குது. இது ஒரு வரலாறு தெரியாமல் தான் அந்த அளவுக்கு சிதைச்சிருக்காங்க. இங்கேயும் நிறைய சமண படுக்கைகள் இருக்குங்க. இல்லைங்களா? இந்த 2 பாறைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மிகப்பெரிய ஒரு பாறை இருந்திருக்குங்க, சமதளம் இருந்திருக்கு இல்லைங்களா? இதுலேயும் நிறைய குன்றுகள் இருந்திருக்கலாம், சமணர்களுடைய தீர்த்தங்கர்களுடைய புடைப்பு சிற்பம் இருந்திருக்கலாம், நிறைய ஆதாரங்கள் இருந்திருக்கலாம், அழிஞ்சு போயிருக்கலாம். யாரோ மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க, அவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் அறியாத ஒரு சமணப்பள்ளிங்க. வரலாற்றிலே முதல் முறையாக நாம தான் இப்படி ஒரு சமணப்பள்ளி இருக்கிறத பதிவு பண்ணிட்டு இருக்கோம். திருத்தணிக்கு பக்கத்தில் ஒரு சமணப்பள்ளி, இந்த இடத்த தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Welcome to my channel Indian traveller, நான் CJ. இப்போ நாம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணிக்கு பக்கத்தில் இருக்கும் முருகருடைய 6 படை வீடுகளில் 5ஆம் படை வீடு அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் திருத்தணி. இந்த திருத்தணியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம இருக்காங்க. நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு மலைப்பகுதிங்க. சின்ன சின்ன மலைகள் சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 800லேருந்து 1000 வருடங்களுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. நாம தான் முதல் முறையில் இந்த இடத்துல, அதாவது திருத்தணியில் சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. இங்கே ஒரு சமணப்பள்ளி செயல்பட்டு இருக்குது. அதை நாம தான் முதல் முறை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கும் நம்ம காட்ட போகிறோம். அதனால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கூட வர்றது தேவா ப்ரோங்க. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க வள்ளிமலை வீடியோவில். இவர் தான் நமக்கு வழி காட்ட போகிறாரு. போகலாமா பிரதர்? இந்த இடம் எல்லாமே பார்க்கலாங்க. சுற்றிலுமே சின்ன சின்ன மலைகள் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். பெரிய பெரிய பாறைகள் நம்ம அங்கே பார்க்கலாம். நிறைய பாறைகள் இருந்திருக்கு. இந்த இடத்துல கோரைகள் அமைச்சு நிறைய கற்களை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. இதில் இந்த சமணப்பள்ளியும் அடி வாங்கியிருக்கு. தெரியுதுங்களா பெரிய பாறை, அது கீழே தான் சமணப்பள்ளி இருந்திருக்கு. இந்த திருத்தணியில் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இங்கே சமணப்பள்ளி வந்து செயல்பட்டு இருக்குங்க. இது வரைக்கும் யாருக்குமே தெரியல இந்த ஒரு விஷயம். இப்போ நாம் போக போகிற இந்த இடத்துல வந்து பஞ்சபாண்டவர்கள் இருந்ததாக மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சிருக்கு. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இங்கே சமணர்கள் கிடையாது. சமணர்கள் பற்றி இவங்களுக்கு எதுவும் தெரியல. பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் வந்தப்போ அவர்கள் வனவாச காலகட்டத்தில் இந்த இடத்துல வாழ்ந்ததாக வந்து சொல்கிறாங்க உள்ளூரில். தெரியுது பார்த்தீங்களா? இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய குன்று இருந்திருக்குங்க, கற்குன்று இருந்திருக்கு. எல்லாமே வெட்டி எடுத்திருக்காங்க. இங்கே ஒரு குளம் மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, பின்னாடி கூட ஒரு 2 இடத்துல இந்த மாதிரி கற்களை வெட்டி எடுத்திருக்காங்க. நமக்கு இந்த கோரை அமைச்சதுனால இந்த சமணப்பள்ளி இதில் வந்து நிறைய அடி வாங்கியிருக்குங்க. நாம் ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த இடத்த வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து காணொலி படுத்திட்டு இருக்கோம். இந்த பாறைக்கு மேலே தான் நம்ம ஏறி போகணும். இங்கே சுற்றிலுமே பார்க்கலாம், எல்லாமே மிகப்பெரிய கற்கள் குன்றுகளாக இருந்திருக்கு. தெரியுதுங்களா? அந்த 2 பெரிய கற்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த அதுக்கு கீழே தான் சமண படுக்கைகள் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே எல்லாமே தெரியுதுங்களா? எல்லாமே பாறைகள், பெரிய அளவில் பாறைகள் இருந்திருக்கு. எல்லாமே வெட்டி எடுத்திருக்காங்க, வெட்டி எடுத்திருக்காங்க. இது எல்லாமே அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் இருந்ததா ப்ரோ வந்து நமக்கு சொல்லியிருந்தார். இப்போ அது எல்லாமே வந்து கல்லு தான் இருந்துங்களா பிரதர்?
இதெல்லாமே குவாரி கல்லாக தான் இருந்தது. ஆனால் நாளடைவில் குவாரி அமைக்க சொல்ல இங்கேயும் சேர்த்து உடச்சி எடுத்துட்டாங்க. இங்கே நிறைய படுக்கைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ அழிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சோண்டு இருக்குது. அதை காட்டுறதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து ஒரு பெரிய பள்ளம் மாதிரி வெட்டி வச்சுருந்தாங்க. அந்த இடம் இப்போ கிடையாது. ஆனால் உடச்சி எடுத்துட்டாங்க அதை. இதுக்கு இப்போ இருக்கிற கொஞ்சம் இடங்கள் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், படுக்கை இருக்கும். குடஞ்சி எடுத்து செய்திருக்காங்க இந்த இடத்தையெல்லாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் பஞ்சபாண்டவர் தங்கிட்டு போனதாக தான் சொல்கிறாங்க.
அதாவது என்னென்னா, இந்த இடத்துல வந்து பஞ்ச பாண்டவர்கள் அவர்களுடைய வனவாச காலகட்டத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு சில நாட்களை வந்து அவர்கள் வந்து கழித்ததா உள்ளூர் மக்களுடைய ஒரு நம்பிக்கைங்க. அதுக்கான முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சமண படுக்கைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பஞ்ச பாண்டவர் வந்து வாழ்ந்துருக்குதா அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து சொல்கிறாங்க. நம்மளும் நிறைய இடத்துக்கு போயிட்டோம். ஏற்கனவே ஒரு காணொலி போட்டு இருப்போம், நகிரி பக்கத்தில் ஆந்திராவில்னு சொல்லிட்டு, அங்கேயும் அதே தான் சொல்கிறாங்க. அதான் வந்துட்டோம் நம்ம. இங்கே தெரியுதுங்களா, இங்கே ஒரு பெரிய பாறை, இங்கே ஒரு பெரிய பாறை, இங்கே ஒரு பெரிய பாறை. இந்த 3 பாறைகளுக்கு கீழே தான் சமணர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இல்லை, பாறையில் வெட்டி இருக்காங்க. இங்கே மேலே பாருங்கள், இங்கே ஏதோ செதுக்கிறதுக்காக எடுத்திருக்காங்க, தெரியுதுங்களா? கட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே நம்ம பார்க்கலாம். இங்கே மழை தண்ணி வந்தால் உள்ளே போகாமல் இருக்க அப்படியே வெளியில் போயிடும். இந்த வழியில் இப்படி வெளியில் போயிடும். இங்கே மொத்தம் 2 இடத்துல வந்து சமண படுக்கைகள் இருக்குங்க. 2 இல்லை 3 இடத்துலையும் இருக்குது. முதல்ல நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த குன்று கீழே இருக்கிறத பார்த்துலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு குன்று இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழேயும் சமண படுக்கைகள் இருக்குது, அது பார்க்கலாம். முதல்ல இங்கே பார்த்துலாங்க. இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த மிகப்பெரிய ஒரு பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே நிறைய சமண படுக்கைகள் இருக்குது. இதுக்கு போகிறதுக்கு முதல்ல இங்கே பாதை படிகள் அமைச்சிருக்காங்க.
ஆனால் இப்போது அந்த கல்லெல்லாம் வெட்டி எடுத்திருக்காங்க இல்லைங்களா, அதனால் எல்லாமே உடைச்சிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? இந்த பழமையான அந்த படிகளை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். ஒரு 2 3 படிகள் இருக்குது, 3 படிகள் இருக்குது. இதுலேருந்து இங்கே உடைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். தெரியுதுங்களா? சமண படுக்கைகள் இங்கே ஒரு 4-5 படுக்கைகள் இருக்குங்க. இது சமண படுக்கை க்ளீனாக தெரியுதுங்களா? இங்கேயும் ஒரு 3 படுக்கைகள் இருக்குது. இந்த இடத்துல நிறைய கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஆனால் ரொம்ப சிதலம் அடைஞ்சிருக்கு, சுத்தமாக எதுன்னு என்னன்னே தெரியல. ஆனால் தமிழ் மொழியில் தான் இருக்குது, தெரியுதுங்களா? இது ரொம்ப பழமையான கல்வெட்டு தான். இதெல்லாம் வந்து சமீபத்தில் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஆடு புலி ஆட்டம் வந்து ஆடி இருக்காங்க. இதெல்லாம் இப்போது சமீபத்தில் பண்ணது. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? அதனால சொல்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள். ஆனால் அது தமிழ் மொழி நல்லா தெரியுது. கோ கோ அப்புறம் வேறு என்ன இருக்குது சரியாக தெரியல. இதுவும் கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் கல்வெட்டு. இங்கே இருக்குங்களா? இங்கே கல்வெட்டு இருக்குது. அதே போல் இங்கே கல்வெட்டுகள் இருக்குது. அதே போல் இங்கே இருக்குது கல்வெட்டுகள். இந்த இடத்துல நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்குங்க இந்த பாறைக்கு கீழே. ஆனால் எல்லாமே சேலம் அடைஞ்சிருக்கு. பாறையை அப்படி சுற்றி பார்க்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்கே ஏதோ வடிவம் எடுத்திருக்காங்க, அது முழுமை அடையலை. மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்க இங்கே வந்து ஒரு கால்வாய் மாதிரி ஒரு அமைப்பு அமைச்சிருக்காங்க, இதுக்குள்ளே போகாமல் இருக்க. இந்த பக்கம் ஏன்னா இருந்திருக்கணும். ஆனால் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா? மொத்தமே பாறைகள் வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. கூட வந்துடுறேன் பிரதர், அவர் சொன்னார். அவருக்கு தெரிஞ்சு அது வரைக்கும் இருந்ததுங்களா பாறைகள் நல்லா, அந்த படிகள் எல்லாம் நல்லா இருந்ததுங்களா. இப்போ அந்த படிகள் எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு.
இங்கே ஒரே சமதளமான பாறையாக இருந்து இங்கே ஒரு குழி மாதிரி ஒரு அமைப்பு இருந்து அதில் நான் சாதம்லாம் போட்டு சாப்பிட்ருக்கேன்.
இந்த இடத்துல இருந்து கரெக்டாக இங்கே தான்
ஆமாம், இந்த இடத்துல தான் வருது. இந்த இடத்துல இருந்து. ஆனால் நான் ஆமாம் மேல் மட்டம்.
இப்போது பாறை இதுதான் மேல் மட்டம். இங்கேருந்து அப்படியே ஸ்லாப்பாக இருந்திருக்கும்.
ஆமாம், ஸ்லாப்பாக இருந்து அதில் ஒரு குழி மாதிரி வெட்டி வச்சுருந்தாங்க. அதில் நான் சாப்பாடெலாம் போட்டு சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரியும், நல்லா நல்லா நினைவு இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்சு அது வெளியே நல்லா சாதாரணமாக தான் இருந்து அங்கே ஒரு பள்ளம் மாதிரி வெட்டி வச்சுருந்தாங்க. நான் வள்ளிமலை ஆல்ரெடி நான் அங்கே ஒன்று பார்த்தேன். அதே போல் இங்கேயும் இருக்குன்னு நான் சொன்னேன். அதனால தான் என் நண்பரை கூட்டிகிட்டு இங்கே வந்தேன். இந்த இடம் இப்பொழுது என்ன பண்ணால் இது ஃபுல்லாகவே வெறும் படுக்கைகளாக இருந்து அப்புறம் நாளடைவில் இதை கல்குவாரி வந்த உடனே இதெல்லாம் உடச்சி எடுத்துட்டாங்க. மிச்சம் மீதி இருக்கிறது இதுதான். அதாவது நான் அங்கே போய் பார்த்தோன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதை பஞ்ச பாண்டவர் வந்து படுத்துட்டு இருந்து போனாங்க அப்படின்லாம் பெரியவங்க எனக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லைன்றது அங்கே வள்ளிமலை போனோடனே தான் என் நண்பர் எனக்கு கொஞ்சம் விளக்கி சொன்னார். அங்கே எப்படி இருக்கோ அதே போல் இருக்குது. அங்கே அப்போ சமணர்கள் இருந்தாருன்னா அங்கேயும் சமணர்கள் தான் வந்து தங்கி போயிருக்காங்க போல இருக்குது.
இப்போது அந்த பாறை இருக்கு இல்லைங்களா, அந்த பாறைக்கு முன்னாடியே இங்கே வந்து சமண படுக்கைகள் நிறைய நம்ம பார்க்கலாங்க. இதுதான் நமக்கு தெளிவாக தெரியக்கூடிய சமண படுக்கைகள். இங்கே நிறையவே இருக்குது சமண படுக்கை. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒரு படி அமைச்சிருக்காங்க. இந்த படி ஏறி வந்தோன்னா இங்கே படுக்கைகள் இருக்குது பாருங்கள்.
தெரியுதுங்களா? இங்கேருந்து நமக்கு சமண படுக்கைகள் இந்த இடத்துல நல்லா தெளிவாக தெரியுது. 1 2 3 4 5 படுக்கைகள் இருக்குது. அந்த பக்கம் ஒரு 5 படுக்கைகள் இருக்குது. இந்த வெட்ட வெளியில் அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. இது எல்லாமே படுக்கைகள் நிறைய இருந்ததுன்னு சொல்லி பிரதர் வந்து நமக்கு சொன்னார். ஒரு 20 வருடங்கள் இருக்குங்களா?
20 வருடம்.
அதுக்கப்புறம் தான் இதெல்லாமே சிதலம் அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கற்கோரைகள் அமைச்சதுனால இந்த இடம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக சிதலம் அடைஞ்சிருக்கு. இது ஒரு வரலாறு தெரியாமல் தான் அந்த அளவுக்கு சிதைச்சிருக்காங்க. இப்போது அந்த இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே சமண படுக்கைகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே வெட்ட வெளியில் சமண படுக்கைகள் இருக்குங்களா, 10க்கும் மேற்பட்ட படுக்கைகள் அங்கே நான் பார்த்தோம். இப்போது இந்த மிகப்பெரிய பாறை இருக்குங்களா, இதுக்கு கீழே சமண படுக்கைகள் இருக்குது. இங்கேருந்தே இருக்குங்க சமண படுக்கைகள். கிட்ட பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக தெரியும், தெரியுதுங்களா? இது வரைக்குமே சமண படுக்கைகள் இருந்திருக்கு. இது வந்து மற்ற சமண படுக்கைகள் போல் அந்த பள்ளமாக இல்லாமல் கோடு போட்டு பிரிச்சிருக்காங்க. ரொம்ப சதுரமாக இருக்குது. ஒருவேளை இது ஆரம்ப கட்டத்தில் கூட நிறுத்திருக்கலாம். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் பார்க்கலாம். இங்கேயும் நிறைய சமண படுக்கைகள் இருக்குங்க இல்லைங்களா? இது நார்மலாக எந்த மாதிரி சமண படுக்கைகள் வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். நான் கடைசியாக காட்டியிருப்பேன் நகரியில் பாண்டவர் வீடுன்னு சொல்லி ஒரு இடம் காட்டியிருப்பேன் இல்லைங்களா, அங்கேயும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான சமண படுக்கைகள் நம்ம அங்கே பார்க்கலாம். இதுக்கு கீழே எதுவும் சமண படுக்கை இல்லைங்க, இதோட முடியுது. இது வரைக்கும் இருந்திருக்கு சமண படுக்கைகள்.
சமண படுக்கை மாதிரியான நிறைய இடங்கள் இங்கே நிறைய இருந்திருக்கு. ஆனால் அது போல் பெரிய பாறைங்கெல்லாம் இருந்து உடச்சி எடுத்துகிட்ருக்காங்க. இது போல் நிறைய இங்கே இருந்திருக்கு. நமக்கு தெரிஞ்ச வரையிலும் நான் வந்து பார்க்கக்குள்ளலாம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக தான் இருந்து. ஆனால் நாளடைவில் இது எல்லாமே குவாரி வரக்குள்ளே எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டாங்க.
நிறைய ஆதாரங்களை வந்து இருந்திருக்கு இந்த இடத்துல. இங்கே கற்களே இல்லை, எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆதாரங்களை நம்ம எங்கே தேடுறது? இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த இடங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே போல் அந்த குன்றுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. பிரதர் வந்து இந்த பகுதியெல்லாம் அவருடைய வாலிப வயசில் சுற்றி இருக்கார். அதனால் முன்னாடி எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்கிறாரு கரெக்டாக. இது வந்து பாறையோட மேல் பரப்புங்க. இப்போ அங்கே இருக்கு இல்லைங்களா, அது சமமாக இங்கேயும் இருக்குது. இதுதான் மேல் பரப்பு. இந்த அளவுக்கு இங்கே ஆழப்படுத்திருக்காங்க. அப்போது அங்கே சமண படுக்கைகள் இருக்குது, அங்கேயும் சமண படுக்கைகள் இருக்குது. இந்த இரண்டு பாறைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் மிகப்பெரிய ஒரு பாறை இருந்திருக்குங்க, சமதளம் இருந்திருக்கு இல்லைங்களா. இதுலேயும் நிறைய குன்றுகள் இருந்திருக்கலாம், சமணர்களுடைய தீர்த்தங்கர்களுடைய புடைப்பு சிற்பம் இருந்திருக்கலாம், நிறைய ஆதாரங்கள் இருந்திருக்கலாம், அழிஞ்சு போயிருக்கலாம். அந்த பக்கமும் அதே போல் பாறைகளை வெட்டி எடுத்திருக்காங்க, அங்கேயும் ஆதாரங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கலாம். இந்த இடத்துல நமக்கு பிரதர் சொல்லியிருப்பாங்களா, உரல் போன்ற ஒரு அமைப்பெல்லாம் இருந்துன்னு சொல்லி இப்போது தெரியுதுங்களா? இது நமக்கு இந்த உரல் போன்ற இந்த அமைப்பு வந்து இந்த இடத்துல தான் கிடைச்சிது. யாரோ மக்கள் இந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க, அவங்க கண்டிப்பாக இதை பயன்படுத்தியிருக்காங்க. சமணர்கள் தான் பயன்படுத்தாங்க நம்ம சொல்ல முடியாது.
இது இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்றதை பதிவு பண்ணுறோம். திருத்தணியில் இருக்கக்கூடிய சமணப்பள்ளி இதுதாங்க. திருத்தணியில் சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இடத்துல பெரிய அளவில் ஒரு சமணப்பள்ளி வந்து இயங்கி இருக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு 20-30க்கும் மேற்பட்ட சமண படுக்கைகள் வந்து நம்ம இன்றைக்கும் பார்க்க முடியுது. இப்போ பிரதர் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த இடத்துலலாம் பெரிய பாறைகள் அந்த பக்கம் காட்டியிருப்பேன். இங்கே நிறைய ஆதாரங்கள் வந்து இருந்திருக்கும், அழிக்கப்பட்டிருக்கு. இப்போயும் வந்து கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குது, படிக்கும் வகையில் சரியாக இல்லை. யாராச்சும் வரலாற்று ஆய்வாளர்கள் யாராச்சும் வந்து பார்த்தாங்கன்னா இது எந்த காலத்தில் வெட்டப்பட்டது, எந்த அரசர்கள் இவருக்கு இந்த படுக்கைகள் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லி நமக்கு திருத்தணியுடைய வரலாறும் தெரிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற வரலாற்று சார்ந்த பதிவுகளை வந்து தயவு செஞ்சு மற்றவங்க பகிருங்க. பகிர்வதால் மட்டும்தான் இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ பிரதர் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவர் வந்து வள்ளிமலைக்கு நம்ம கூட வந்தார். வந்தப்போ அங்கே நிறைய சமண படுக்கைகள் வந்து பார்த்துருப்பார். இப்போ இதே மாதிரி நம்ம ஊரில் இருக்குது, ஆனால் இத்தனை நாள் எங்களுக்கு தெரியலைங்க. அது வந்து பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்ததா நமக்கு முன்னோர்கள் தாத்தா பாட்டி சொன்னாங்க, அதை தான் நாங்களும் நினச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இப்போது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி அவங்கவுங்க கிராமத்தில் எத்தனையோ வரலாற்று சிற்பங்கள் வந்து மறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் இல்லை ஏஎஸ்சி அவர்கள் வந்து பார்க்க போகிறதில்ல. ஏன்னா அது பார்க்கறதுக்கான அமைப்பு கிடையாது, இது எங்கேயோ இருக்குது. அதனால் இந்த காணொலிகள் மூலமாக நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை அறியும் போது அவங்க ஊரில் இது போன்ற ஆதாரங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக அதனோட வரலாற்றை அவங்க வந்து உணர்வாங்க. அதுக்கான வரலாற்றை வந்து அவங்க தெரிஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் வரலாற்று சார்ந்த இந்த மாதிரி பதிவுகளை வந்து பகிர ஆரம்பிங்க. பகிர்ந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு இது போன்ற வரலாறு வந்து கொண்டு போக முடியும். இப்போ திருத்தணியில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி பிரதர் சொல்லணும்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கிடையாதுங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாறைகளை எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சமண தீர்த்தங்கர்களுடைய புடைப்பு சிற்பம் கிடையாதுங்க. அவங்க வழிபடக்கூடிய காவல் தெய்வமான எக்ஸியோடைய புடைப்பு சிற்பம், பத்மாவதி அம்மையோடைய புடைப்பு சிற்பம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது எதுவுமே இங்கே எங்கேயும் கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து சமணர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஆதாரபூர்வமாக சொல்லலாம். இதுக்கான படுக்கைகள் இருக்குது. இதே போல் இங்கே பக்கத்தில் தாங்க நகரி, நான் ஏற்கனவே காட்டு பஞ்சப்பாண்டவர் வீடு, அந்த இடமும் இங்கே தான் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு இடையில சமணப்பள்ளி இருந்திருக்குங்க, முடிப்பள்ளி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல. அதில் 1996 என்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்க தொல்லியல் துறை. அது பார்டர்னால ஏஎஸ்ஐ வந்து அவங்களோட கட்டுப்பாடுகளை கொண்டு வரல. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. நமக்கு வள்ளிமலையில் சமணர் வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட புடைப்பு சிற்பங்கள் எல்லாமே அங்கே ஆதாரபூர்வமாக நமக்கு இருக்குது. அதாவது சமணர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு, மெயினான ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இது போன்ற பக்கத்தில் கிராமங்களில் சென்று அவங்களோட தொன்றை வந்து ஆற்றுகளான்றது என்னோட கணிப்பு. சரி, இப்போ இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த இடத்துக்கு எப்படி வரதுன்னு சொல்லி தெளிவாக நம்ம பிரதர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னா, திருத்தணியிலிருந்து கன்னிகாபுரம் வழியாக வந்தீங்கன்னாக்கா, கன்னிகாபுரத்துலேருந்து பெரிய கடம்பூர் போகிற வழி, குருராஜப்பேட்டை பெரிய கடம்பூர் போகிற வழியில் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்த பார்க்கலாம்.
பிரதர் சொல்லியிருப்பார் இல்லைங்களா, இது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுடைய ஊர் வந்து பிரதர் சொல்லியிருப்பார். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் Google map லொக்கேஷனாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. கண்டிப்பாக பக்கத்தில் யாராச்சும் இருக்கிறவங்க இல்லை யாராச்சும் இந்த வழியில் போகிறீங்கன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தா தாங்க இது வந்து அரசாங்கத்தோட கவனத்திற்கு கொண்டு போக முடியும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் Indian Traveller CJ இஷ்ட நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.